வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கோயில் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி நால் ரோடு பக்கத்தில் அமைந்துள்ள கோயில் தாங்க சுக்ரேஸ்வரர் கோயிலுங்க. அது இந்த கோயில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயிலுங்க. அது மிக அற்புதமாக கட்டியிருக்காங்க. அந்த காலத்திலேயே கட்டியிருக்காங்க. பாருங்கள், இந்த கோபுரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கலசம்லாம் அப்படியே பெயிண்ட் அடித்து சிவந்த கலரில் மிக அற்புதமாக கட்டியிருக்காங்க. அந்த கோயில் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், மிக பிரம்மாண்டமான கோயிலுங்க அது. ஆனால் வெளில யாருக்கும் தெரியக்க வாய்ப்பு இல்லை. நான் போய் ஷூட் பண்ணிட்டு வந்திருக்கோம் அந்த கோயிலை. பாருங்கள், எல்லாமே சிமெண்ட்டே கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் கல் தான். செங்கல்லால் கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயிலுங்க அது. ஃபுல்லாக பாருங்களேன், வடிவமைப்பு பூரா கருங்கல் தாங்க. கருங்கல்லாலே வந்து ஃபுல்லாமே வடிவமைச்சிருக்காங்க. இது வந்து துர்காம்பிகை. இந்த கோயில் உள்ளே இருக்கிறது துர்காம்பிகை கோயில் சாமிங்க. இது பாருங்கள், அந்த கோயில் உள்ளே கட்டியிருக்காங்க பாருங்கள், உள்ளே வச்சு. இந்த கோயிலை பாருங்கள், இது கோபுரம் இருக்காது, ஃபுல்லாமே கருங்கல்லால் கட்டப்பட்டது. அந்த காலத்தில் கருங்கல் கட்டியிருக்காங்க. உள்ளே இருக்க பாருங்க கோயில் முருகருங்க. நம்ம முருகர் தான் உள்ளே இருக்கார். நீ கோயிலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு சிமெண்ட்டு கிண்டு இல்லை எதுவும் இல்லாமல் மிக அற்புதமாக வடிவமைச்சு கட்டியிருக்காங்க கோயிலை. பார்க்கறக்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது இந்த கோயில் இருக்குங்க. பாருங்கள், இந்த கல்வெட்டு தமிழில் எழுதப்பட்டிருக்கும். இந்த கோபுரத்துக்கு கீழே பாருங்கள், அந்த கல்வெட்டு எழுதியிருப்பாங்க உள்ளே. ஃபுல்லாமே தமிழ் எழுதியிருப்பாங்க எல்லாமே கல்வெட்டால். இது அந்த கோயிலுடைய வடிவம்சங்க அது. பாருங்கள், இப்போ ராஜராஜ சோழன் கட்டின மாதிரி அந்த காலத்து மன்னர்கள் இந்த கோயிலை மிக அற்புதமாக கட்டியிருக்காங்க பாருங்களேன். இது உள்ளே இருக்க எல்லாமே வந்து கோயில் தாங்க, சாமி தாங்க உள்ளே இருக்கிறதுமே. ஆனால் கோபுரம்லாம் இருக்காதுங்க. கருங்கல்லால் செதுக்கி ஒன்று ஒன்றுமா ரொம்ப ரசனையோடு கட்டியிருக்காங்க அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு பார்க்குறக்கு.
எல்லாமே மிக அற்புதமாக இருக்குது இந்த கோயில். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாமியும் ரொம்ப சச்சுரமாக செதுக்கப்பட்ட சிவனுங்க அது. உலக சிவன், சிவன் கோயில். இப்படி பல்வேறு கோலங்களில் பல்வேறு சாமிகள் உள்ள அங்கங்கே தனித்தனியாக கட்டப்பட்டிருக்குதுங்க இந்த கோயிலில். இங்கே பாருங்கள், சாமுண்டேஸ்வரர், இவர் சிவன் தாங்க. மொத்தம் இந்த கோயிலில் 3 இடங்களில் சிவனை அமைச்சிருப்பாங்க. சிவனை 3 இடங்களில் சிவன் அமைச்சிருக்காங்க. வேறு கல்வெட்டு இருக்குங்களா? தமிழ்லேயே எழுதியிருக்கும் பாருங்கள் எல்லாமே. அந்த காலத்தில் ரொம்ப ரசனையோடு கட்டிருக்காங்க பாருங்கள். கல்வெட்டு தமிழ் இருக்கும் பாருங்கள், தமிழ்ல எழுதியிருப்பாங்க அந்த கல்வெட்டில். இப்போ பார்த்தாலும் தெரியும், வீடியோ கொஞ்சம் கம்மியாக தெரியும். நேராக போய் நீங்கள் இப்போ ஒரு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியும். தெரியுதுங்களா? அப்படியே வெளியே வந்தாச்சுங்க. இது இங்கே இது இருக்கிற தெய்வங்க. இது முன்னாடி இருக்கிற நந்திங்க. இந்த சாமி பார்த்தீங்கன்னா காலபைரவருங்க. அது உள்ளே வந்து தேவதை போர்டு வச்சுருக்காங்க. எல்லாமே கொடைக்கு நன்கொடை பண்ணுறது எல்லாமே போர்டு வச்சுருக்காங்க. நன்கொடை பண்ணுற நன்கொடை பண்ணலாங்க. நன்கொடை செய்ய நன்கொடை பண்ணலாம், செய்யலாங்க. இது பார்த்திங்கன்னா இது சிவன் தான். அது சொன்னல, 3 வடிவத்தை சிவனை அமைச்சிருப்பாங்க சிவனை. இது நந்தி, மிக பிரம்மாண்டம் நந்தி பாருங்கள். பயங்கரமாக முன்னாடி வாசல்லையே நுழை வாசல்லையே நந்தி இருக்கும் உள்ளார. அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த இது மடப்படி, சின்ன சின்ன கோயில்கள். ஆனால் கோயில் சிறுசாக இருந்தாலும் அதோடைய வடிவமைப்புலாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க அந்த காலத்துலேயே. கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே கட்டுற கோயில் சொல்கிறாங்க. அங்கே உள்ள மக்களுக்கு விசாரித்தோம், சொல்கிறாங்க. உள்ளாடி சுற்றி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது ஒரு தெய்வம். இது பத்ரகாளி அம்மன். இது சாமி பத்ரகாளி அம்மன் உள்ளே இருக்கிறது. எல்லா தெய்வங்களும் இருக்குதுங்க, ஒரு தெய்வம் என்று கிடையாது. எல்லா தெய்வங்களும் மிக பிரம்மாண்டம் அற்புதமாக கட்டி வடிவமைச்சு அந்த காலத்துல சிமெண்ட் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து கருங்கல் தாங்க. கருங்கல்லே அமைச்சிருக்காங்க பாருங்கள். இது நம்ம ஆஞ்சநேயருங்க. அப்படியே வெளியே வந்தோம்னாக்கா இது வந்து கோயிலோட முன் அம்சம். கிழக்கு பார்த்துமே இருப்பார் சிவன். இது சிவன் கோயில் தாங்க. சுக்கிரேஸ்வரன் சிவன் தாங்க. அது கிழக்கு பார்த்துமே இருப்பாருங்க. பார்க்குறக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாலே வருஷ வருஷம் இந்த அமாவாசை மற்ற தினங்களில் அங்கே கூடிய மக்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வழிபட்டு நைட்டு தங்கி வழிபட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. சிவராத்திரிக்கு ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க அது. சிவராத்திரி திருப்பூர் மக்கள் எல்லாமே வந்து வழிபட்டு போகிறாங்க சிவராத்திரி மட்டும். இதான் உள்ள கிரகத்து உள்ளே போனோம், வீடியோ பிடிக்க சொல்லிட்டாங்க. அதை நிப்பாட்டி வீடியோ நிப்பாட்டிட்டாங்க. நன்றி, வணக்கம்.
உள்ளே போயாச்சு. அந்த மூலஸ்தானத்தில் போய் வீடு எடுக்க போனோம், எடுக்கல சொல்லிட்டாங்க. அது நிப்பாட்டிட்டோம். நன்றி, வணக்கங்க.